அந்த மாதிரி அந்த ஆளு பொண்டாட்டியை நினச்சி நினச்சி கண்ணெல்லாம் தெரியாத போயிடுச்சான். யாருக்கு?
சிவத்து
சிவபெருமானுக்கு. இந்த அம்மா கீழே இருக்கிறாங்களாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரணும்மா.
ஐயா
சேரணும்னா யாரா அதுக்கு உதவி பண்றது அப்படின்னு கேட்குறாரு. உயிரா இருக்கப்பட்ட நீ தாண்டா உதவி பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் புள்ள நீ. நீ இந்த அம்மா பிரிஞ்சு போயிருக்கிற அம்மாவை எத்தனை போய் அந்த அப்பா கூட சேர்த்துடு.
சேர்த்து
சேர்த்தீங்கன்னா பாவம் இருந்தாலும் கண் தெரியாத ரொம்ப காலமா இந்த அம்மா பார்க்க முடியாத பாழா போய் இருக்கிறான். ஆனா இந்த அம்மா போய் பார்த்த உடனே அவரு கண்ணு வந்துடும். அவரை சின்ன வயசு ஆக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். அப்போ பிரிஞ்சு போற தா பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனும் சேர்றதுக்கு காரணமா இருந்த உன்னை விடுவாங்களா நடு ரோட்ல? தனக்குள்ள சேர்ப்பாங்கடா. அதாண்டா முக்தி மோட்சம்னாரு.
ஐயா
நீ ஒண்டியா இருக்கிற வரைக்கும் சுதந்திர பறவையா இருந்தியடா, கூட்டு சேர்த்துக்கினியாடா கொல்ல போறதுக்கு உன்னால அப்படின்னா நம்மாள். அதனால சொன்னா, பெண்டாட்டி பெருமிழங்கு, பிள்ளை ஒரு சுல்லானி, இவை எல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னா. எப்போ நீ இன்னொருத்த கழுத்துல தாலி கட்டினியோ, நீ நினச்சினுக்கிற அவளுக்கு தாலி கட்டிக்கிறேன்னு அந்த மூச்சு உனக்கு போட்டுக்கினே நீ வேண.
எல்லாம் ஐயாவோட ஆசீர்வாதம் ஐயா. ஐயா
மனிதனுடைய வாழ்வு அப்படிதான்பா. ஒரு மனம் இணைஞ்சா அது வாழ்வு கிடையாது, இரு மனம் இணையும் போது தான் வாழ்வு. பத்து பேரு
அம்மா
சிவாய நம சிவாய.
பார்த்து நிதானம் நிதானம்.
ஓ, முடி இருக்கு, முடி இருக்கு. இந்தாங்க, அப்படி போடுங்க. முடி போடாம போடுங்க, முடி போடாம.
பத்து பேரு
ஐயா
ஆண்கள் சேர்ந்து ஒரு பெரிய வீடு எடுத்துக்கின்னு சாப்பாடு கீப்பாடு செய்து சாப்பிட்டால் கூட பத்து பேர் இருக்கிற வீடு, ஒரு ஆள் இல்லை, பத்து பேர் இருக்கிற வீடு கூட
ஐயா ஐயா ஐயா
குடும்பம்னு சொல்ல மாட்டாங்க.
உண்மை உண்மையா சொல்ல மாட்டேன்
சொல்லுவாங்களா? ஆனா ஒரே ஒரு பெண்ணை உன்னை மாதிரி தலைகாணி மாதிரி சுமந்துக்கணும் வந்தீங்கன்னா கூட
ஐயா.
அதுக்கு பேர் தான் குடும்பம்னு வாங்க.
குடும்பம்
ஆனா இந்த குடும்பம்ன்ற பேரு கெடக்கூடாதுன்னே நீ பாடுபட்டுக்கினுக்கிற.
ஐயா ஐயா ஐயா
இது ரொம்ப சந்தோஷம். சொல்லுப்பா,
ஐயா சொல்லு
சொல்லு.
ஐயா. நம்ம இப்போ சும்மா ஐயா பார்க்க சொன்னதுனால தான் இந்த விஷயங்கள்லாம் பார்த்து அதில் ஒரு சின்ன இது. நாம் இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த சூரிய சந்திரனை இந்த பூமியில பார்க்குறோம் ஐயா.
ம்
சூரியன் இருக்கும்போது சந்திரன் தெரிவதில்லை, சந்திரன் இருக்கும்போது சூரியன் தெரிவதில்லை.
சரி.
ஆனால் இந்த சித்திரை பௌர்ணமி இந்த இந்த சித்திரை மாதத்துல மட்டும் சூரியன் அஸ்தமனமாகிற நேரத்தில் சந்திரன் உதயமாகிறது ரெண்டுத்தையும் நேருக்கு நேராக பார்க்குறோம் ஐயா.
இது அந்த மாதம் மட்டும் நிகழ்றதுக்கு என்ன இதெல்லாம் சிறப்பு காரணங்கள் இருக்கா ஐயா?
நேற்று கூட யாரோ ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் என்ன நீங்கள் அவ்வளோ விசேஷமாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சித்ரா பௌர்ணமிக்கு என்ன அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு.
ஐயா ஐயா
சந்திரனும் சூரியனும் உலகத்தை சுற்றி வருது.
ஆமாம்.
ஆனால் சுற்றி வர்ற சந்திரனும் சூரியனும், சூரியனும் மனிதனுக்கு கிட்ட வருது சித்திரை மாதம்,
ஆ
சந்திரனும் ச மனிதனுக்கு கிட்ட வருது சித்திரை மாதம்.
ஆ
அதனால தான் அந்த சித்ரா பௌர்ணமின்றதுக்கு ம மகான்கள்லேருந்து மனுஷன் வரைக்கும் ரொம்ப விசேஷமாக செய்தது. மனிதனுடைய தலைக்கு நெருங்கி இருக்கிறது சந்திரன்.
சந்திரன்.
அதே மாதிரி சூரியன் உச்சகட்ட கீழே வர்றது சித்திரை மாதம், கீழே வர்றது அதிகம் இந்த மாதம்.
ஆ வெப்பம் அதிகமாக தைக்கிறது. ஆ சரிங்க.
சூரியனுடைய ஒளி மனித உடல்ல படும்போது அவனுக்கு தெளிவு ஏற்படும். சந்திரனுடைய ஒளி மனித உடல்ல படும்போது அறிவு தெளிஞ்சிடும்.
ஆ
இந்த மனிதனுக்கு அறிவு வளர்ச்சிக்கும் இந்த அறிவு தெளிவுக்கும் இந்த உலகத்தை இயக்கிறதுக்கும் இயங்கிறதுக்கும் காரணமான பொருள் நான் நானுன்னு சொல்லிங்கிறோம் நம்மள.
ஆ இல்லை
ஆனால் நம்ம இல்லை. இந்த உலகத்தை நம்ம இயங்கிறதுக்கும் நம்ம இயக்கிறதுக்கும் இந்த உலகத்துக்கு கார் அடிப்படையாக இருக்குது சூரிய சந்திரன். அதான் கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள்.
கடவுள்.
அப்போ இது பதினோரு மாசமும் சுற்றி வருது.
ஐயா.
ஆனால் பதினோரு மாசமும் இந்த சித்திரை மாசத்துலேருந்து இனி தூர போகும்.
ம் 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 ம்
அதே மாதிரி அடுத்த சித்திரை மாதம் கிட்ட வரும்.
கிட்ட.
அப்போது அதனுடைய ஒளி நம்ம உடலில் நேரடியாக படுற கா மாதம் இந்த சித்திரை மாதம்.
ஓ
அதனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ விசேஷம். இதனுடைய ஒளி, சூரியனுடைய ஒளி அதிகமாக இந்த சித்திரை மாதம் இருக்கிறதால இப்போ வானத்தில் சுக்கைகள் இருக்குதுல்ல, நட்சத்திரங்கள் இருக்குதுல்ல, அது இப்போ இருக்குதா இல்லையா?
ஐயா. ஆமாம் ஆமாம் ஐயா, இருக்குதான் ஐயா, இருக்குது ஐயா.
ஆ பார்க்க முடியுமா?
இல்லை, பார்க்க முடியாது.
ஏன்?
ஏன்னா சூரியனுடைய கதிர்கள் மறைக்குது.
அப்போது நிலவு ஆகாயத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களுமே இருக்குது.
இருக்குது.
ஆனால் சூரியனுடைய வெப்பம் அதிகமாக ஏற்படும் போது அதனுடைய ஒளியெல்லாம் மங்கி போகுது, தெரியாமல் போயிடுது.
மங்கி. ஆமாம்
அதனால் ந நட்சத்திரங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது, நமக்கு தெரியாதால.
கண்டிப்பாக
எல்லாமே இருக்கிற பொருள் இருந்துக்குன்னு தான் இருக்குது. ஆனால் இந்த சித்திரை மாதம் மட்டும் ஏருக்கு முதலாக நிற்கும் சூரியனும் சந்திரனும்.
ஐயா. ஓகே ஓகே புரியுதுங்க.
மற்ற மாதத்தில் அப்படி இருக்காது, பார்க்க முடியாது.
பார்த்து பார்க்க முடியாது ஐயா.
இந்த ஏருக்கு மாறாக இருக்கும்போது இதுங்களுக்குள்ள ஒரு போட்டி, நீ பூமியை நெருங்குறியா நான் பூமியை நெருங்குறேன்னா.
ஐயா. ம்
சூரியனும் சந்திரனும் இந்த பூமியை நெருங்கும் போது மனிதனுக்கு அறிவு தெளிவு அதிகமாக வரும். அதுக்கு பேர் தான் கலியுகம்ன்றது.
ஆ
இதுதான்பா இயற்கையை நடத்தினுக்கிறது. இயற்கையை தான் நம்மளை வழி நடத்துது. ஆனால் நம்ம இப்போ மனிதர்கள் இத்தனை கோடி, எண்ண முடியாத கோடி இருக்கிறான்.
ஐயா
எவனாவது அவன் மூச்சை அவன் விட்டு வாங்கி விட்றான்னா அப்போ அது எப்படி இயங்குது?
இல்லையா, இல்லை, கண்டிப்பா அது புதிராவே தான் ஐயா இருக்குது.
புதிதாக இருக்குதா?
ஆமாய்யா, உண்மை தானே.
<laughs> அதுக்கு பேர் தான் இறைவன்றது.
இறைவன். ம்
அவன் ஏக்குற வரைக்கும் தான் உன், அவன் ஏங்குற வரைக்கும் தான் உன் ஏக்கம்.
ஏக்கம்.
அவன் ஏங்குறது நின்னுதுன்னா உன் ஏக்கம் நின்னுடும், படுக்கையாயிடுவேன். அதனால நான் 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 பேசாத, அவன் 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 பேசு. நான் இல்லை இந்த உலகத்துல எதுவுமே, நான் இருக்கிறதாண்டா எனக்கு அழிவு இல்லை
ம் கண்டிப்பா
இல்லையா? எந்த பொருள் இந்த உலகத்துல உருவாகுதோ அந்த பொருள் அழிஞ்சே தீரும். ஆனா இறப்பும் பிறக்கும் பிறப்பும் இல்லாத இறைவனும் அழிஞ்சதில்லை, இறப்பும் பிறப்பும் இல்லாத ஆன்மாவும் அழிஞ்சதில்லை. இது ரெண்டு தான் இந்த உலகத்துல நிஜ பொருள்.
ஐயா.
இது ரெண்டு தான் இறைவன். மகான்கள் கோடி பேர் பிறக்கலாம், மறையலாம். மனிதர்கள் கோடி பேர் பிறக்கலாம், சாகலாம், மறையலாம்.
ஐயா
ஆனா இறைவன் பிறந்ததும் இல்லை, செத்ததும் இல்லை. அது மட்டும்தான் இறைவன். மீதி எல்லாம் மகான்கள் தான். இறைவன் ஆக முடியாது.
ஐயா
இறைவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லை. அதனால அருணகிரி ரொம்ப அழகா சொல்வார், செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான், சும்மா இரு சொல்லென்றாலும் அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன் என்னார்.
ஐயா ஐயா
இறைவன் பிறந்ததும் இல்லடா, செத்ததும் இல்லடா, என்னடா பேசுகிறேன் என்னார். ஆனா அவர் சும்மா இருன்னு சொன்னார், என்ன அதுக்கு பொருள் தெரியல, அர்த்தம் தெரியலடா எனக்கு அப்படின்றாரு. அவ்வளோ பெரிய பதினாறாயிரம் பாட்டு பாடி அருணகிரி சொல்றாரு. சராசரி மனிதன் அடுத்த வாட்டி வீட்டுக்கு போறதுக்கு எப்படி வழின்னு தெரியாதக்கிறோம், நம்ம எப்படி கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ஆராய வேண்டிய விஷயங்கள், சாதாரணமான விஷயங்கள் இல்லை.
உண்மை.
இறைவனை பற்றி ஆராய்ஞ்சு நீ முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா உன்னையே நீ அதில் இழக்கணும், அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும். உலக விஷயத்துல நாட்டங்கள் மனிதனுக்கு வரும்போது அவன் இறைவனுடைய விஷயத்தை விட்டுடுவான் இல்லையா?
ஆமாம்
இதுதான் உலகத்துல இயற்கையா நடந்துனுக்குது. அதனால தூய்மையான இறை பக்தி போயிடுச்சு, போலி பக்தி உருவாகி போச்சு. கடவுள்கிட்ட போனா இன்னமோ கடங்காரங்கிட்ட போய் நிக்கிற மாதிரி கேட்கறான்.
உண்மை.
என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், புரோக்கரா அவரு சொல்லு, நீயே சொன்னீன்னா சரி.
இல்லையா? இல்லை
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, நான் வீடு கட்டினா அது பாதியில் நிற்குது, அவனை கொத்தனார வந்து கட்டி கொடுப்பாரு. இது அறியாமை பக்தி.
ஐயா
என்னமோ கடன் கொடுத்தவங்ககிட்ட போய் கடன் கேட்டுங்கிற மாதிரி கதையாகுது. நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் படைச்சவன் உனக்கு என்ன தரணும் எப்போ கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும்.
சரி,
அங்கே அமைதியாக கண் மூடிக்கு நில்லு, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆனால் கிடைக்க கூடாததெல்லாம் நீ ஆசைப்படுவ, ஆனால் அதெல்லாம் கிடைக்காது அப்படின்ட்டு இல்லையா?
கண்டிப்பா ஐயா.
நான் ஆறு வயசுல மாடு மேய்ச்சின்னு இதோ பக்கத்து ஊர் நல்லா தோறு சோறு தண்ணி இல்லாத சுற்றிங்க இருந்தேன்.
ஐயா
இன்னைக்கு இங்கே இத்தனாயிரம் பேர் முன்ன உட்காருவன் நினைச்சேன்னா நினைக்கல.
இல்லை
ஆனால் அவன் நினைச்சிருக்கிறான்.
கோடி நினைவுகள் உண்டு நமக்கு, ஆனா முடிவுகள் அவன் பண்ணணும்.
ஆமாம்
மனிதனால முடிவு பண்ணி வாழ முடியாது.
ஐயா.
நினைப்புகள் ஆயிரம் வச்சுக்கலாம், முடிவு அவன் தான். அவன் என்ன முடிவு பண்ணிக்கிறான் அதான் இங்க கிடைக்கும் உனக்கு. ஆனா நீ முடிவு பண்றதெல்லாம் கிடைக்காது, நினைப்பு உனக்கு வரும்.
கிடைக்காது
அதனால இறைவன் அழிவற்றவன், உன்னுடைய ஆன்மா அழிவற்றத, ரெண்டையும் இணைக்கிறதுக்கு பாலமா இருந்து பயன்படுங்க. இதனால்தான் சொன்னார் திருமூலர், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாள் என்றான்.
ஐயா.
இதுல என்ன தெரிஞ்சது புரிஞ்சுது? ஏம்பா படிச்ச மனுஷன் தெரியலன்ற சித்தர் பாட்டெல்லாம் வந்து என்கிட்ட கேட்குற?
ஐயா இல்லையா, அவங்க சூட்சகமா உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னதை யாரையா பார்க்க முடியும்?
ஏம்பா உனக்கு உள்ளுக்குள்ள எதுவும் நடக்கலையா?
நடக்கிறது ஐயா தெளிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு எல்லாம் தெளிவு வரலையா
பின்ன நீ சொல்ல வேண்டியது தானே. கண்ணாடி கிட்ட போய் நின்னா நீ முழுசா உன்னை பார்க்கலாம், முன்பக்கம் இல்லை அப்படி தானே பார்த்துக்கிறல்ல கண்ணாடி கிட்ட டெய்லி பார்ப்பிய நீ சினிமா நடிகை நேரத்தை சும்மா வரப்ப
ஐயா. வெளித்தோட்டத்தை ஐயா. ஆமா ஐயா, ஆ பார்த்துருக்கியா எல்லாம் ஐயா.
முழுசா பார்க்கலாம் உடம்ப. பின்பக்கம் நின்று திரும்பி கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா பாதி தான் பார்க்க முடியும், முது வரைக்கும் தான் பார்க்க முடியும், அது கீழே பார்க்க முடியாது.
சிரமம். ஆமாம் ஐயா, முழுசா பார்க்க முடியும். ஆமாம்
ஆனால் அதுக்கு கீழே இருக்கிற இடம் உனக்கு தெரியாத இடத்துக்கு பேர் இருட்டுன்னு பேர், உனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு பேர் வெளிச்சம்னு பேர். எது வரைக்கும் உனக்கு தெரியுதோ அது வெளிச்சத்தில் இருக்குதுன்னு தானே சொல்லுவ.
கண்டிப்பா ஐயா.
அதுக்கு மேலே தெரியல இருட்டாக்குதுப்பா தெரியலப்பான்னு தானே சொல்லுவ.
ஆமாம் ஐயா.
அது மாதிரி இருட்டறையில அம்பாளுக்கிறாளா ரெண்டு புட்டத்துக்கு நடுவுல அகாரம் என்ற எழுத்து இருக்குதான்.
ஐயா
அதனால சொல்றார் திருமூலர், அங்க அம்மா வந்து அப்பாவை பிரிஞ்சு போய் சண்டை போட்டுக்கின்னு ரெண்டு பேரும் அந்த மகாவிஷ்ணு ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டாண்டாலு.
ம்
அதனால அந்த அம்மா சண்டை போட்டுன்னு கீழே உட்காந்துங்கிறாங்க. அந்த அம்மாவை நினச்சி நினச்சி புருஷனை நினச்சி நினச்சி பொண்டாட்டியை நினச்சி நினச்சி, ஏன்னா பொண்டாட்டிங்க அதிகமாக புருஷனை நினைக்க மாட்டாங்க, வருமானம் தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த புருஷங்காரனுங்க இருக்கிறானுங்க பாரு, ஏமாளிங்க பாவம்.
என் ஃபோன் நினச்சி
ஆ நான் உன்னை சொல்ல சாமி, நீ ஏன் உன்னை எடுத்துக்கிற?
ஐயா இல்லை
இந்த புருஷங்காரனுங்க ரொம்ப ஏமாளி, ஒன்னுத்த உதவாத பொண்டாட்டியா கூட தாழ்மால் தூக்கி வச்சுன்னு திரிவானுங்க.
ஐயா.
அந்த மாதிரி அந்த ஆளு பொண்டாட்டியை நினச்சி நினச்சி கண்ணெல்லாம் தெரியாத போயிடுச்சான். யாருக்கு?
சிவத்து
சிவபெருமானுக்கு. இந்த அம்மா கீழே இருக்கிறாங்களாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரணும்மா.
ஐயா
சேரணும்னா யாரா அதுக்கு உதவி பண்றது அப்படின்னு கேட்குறாரு. உயிரா இருக்கப்பட்ட நீ தாண்டா உதவி பண்ணணும், ஏன்னா ரெண்டு பேருக்கும் புள்ள நீ. நீ இந்த அம்மா பிரிஞ்சு போயிருக்கிற அம்மாவை எத்தனை போய் அந்த அப்பா கூட சேர்த்துடு.
சேர்த்து
சேர்த்தீங்கன்னா பாவம் இருந்தாலும் கண் தெரியாத ரொம்ப காலமா இந்த அம்மா பார்க்க முடியாத பாழா போய் இருக்கிறான். ஆனா இந்த அம்மா போய் பார்த்த உடனே அவரு கண்ணு வந்துடும், அவரை சின்ன வயசு ஆக்கிடுவாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். அப்போ பிரிஞ்சு போற தா பிரிஞ்சு போயிருந்த தாயும் தகப்பனும் சேர்றதுக்கு காரணமா இருந்த உன்னை விடுவாங்களாம் நடு ரோட்ல, தனக்குள்ள சேர்ப்பாங்கடா, அதாண்டா முக்தி மோட்சம்னாரு.
ஐயா, நான் ரொம்ப தைரியமா அடிச்சு சொல்லுவேன். அதாவது நாம இப்போ கதைகள் படிச்சிருக்கிறோம், காலகட்டங்களை பற்றி படிச்சிருக்கிறோம், எத்தனையோ குருமார்களை பற்றி படிச்சிருக்கிறோம், ஆன்மீகம் பேசக்கூடிய ஆட்களை பற்றி படிச்சிருக்கிறோம். எல்லாருமே அழகுபடுத்தி பேசுவாங்க, வசீகரம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா நிஜத்தை நிஜம்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்ற ஒரு இடம் இந்த இடம் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன்
இந்த இடம் மட்டும்தான் உன்னை இங்க பக்கத்துல உட்கார வச்சுப்ப.
ஐயா.
உலகத்துல நீ எந்த குருமார்கிட்ட போனாலும் பக்கத்துல உட்கார முடியாது.
அது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் உட்காரும் போது
அப்போ நீ நான் இங்க ஒன்னா தானே ஆயிட்டான், அதனால சொல்லிங்கிறம்பா.
ஆமா ஐயா,
அவன் தூர தூரம் இருக்கிறான் குரு ரூமுக்குள்ள, சீடம் பார்க்க முடியாது, அதனால சொல்றது இல்லை.
முடியாது
இதான் சாமி வித்தியாசம். அதனால சொல்றாரு, இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி மயக்கி அவளை கல்யாணம் பண்ணிக்கினான்டா.
ஐயா.
இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டால ரெண்டு பேர் சந்தோஷத்துல சேர்த்த புள்ளைய விடமாட்டாங்கடா ரோட்ல, தனக்குள்ள சேர்ப்பாங்க, அது முக்தி மோட்சண்டா, இதை சேர்க்க வழி பண்றான்றார் அவர் திருமூலர். அகஸ்தியர் சொல்றாரு, உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெடுத்து உயிரே வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும் அவத்தில் நெல்லு, தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணொழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டாய்.
இல்லை
நீ வந்து யமங்கிட்ட மாட்டிக்க மாட்ட, மரளின்னா யமன், யமங்கிட்ட போய் மாட்டிக்க மாட்ட, கவுரு கவுரு வந்து போட முடியாது அப்படின்றார் சாமி.
ஆமா
உனக்கு எது வேணுமா நீ செய் சாமி.
ஐயா, சரிங்களா?